பேசுவோம். இந்த தொகுதியோட பிரச்சனை, இந்த ரோடு இது வரைக்கும் அவங்க வந்து பெருசுபடுத்தினாங்களா? இது வரைக்கும் பெருசுபடுத்துறதே கிடையாது. சமீபமா கூட ஒரு பள்ளி மாணவர் வந்து ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டார் நான் கேள்விப்பட்டேன். அப்போ எந்த ஒரு அடிப்படையான விஷயத்தை சரி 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 செய்யாம இந்த கருணாநிதினு ஒருத்தர் பேர் வச்சதுனாலேயே நானும் கம்முன்னு தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இந்த எம்எல்ஏவும் எனக்கு நாள் இருந்துகிட்டு எந்த ரோடையும் சரி செய்யல, எந்த ஒரு முன்னேற்றத்துக்கான வழிவகையும் பண்ணல. தொடர்ச்சியா போக்குவரத்து எவ்வளவு நெரிசல் ஏற்படுது. காலையில ஸ்கூல் டைம், காலேஜ் டைம் இந்த ரோட்ல இருந்து ஒருத்தர் நினைச்ச நேரத்துக்கு போக முடியுதா, வர முடியுதா? நான் இங்க வர்றதுக்கு முக்கால் மணி நேரம் இங்க இருந்து அரை கிலோமீட்டர் தாண்டறதுக்கு அவ்வளவு ஒரு நெருக்கடியா இருக்கணும் பொழுது தொடர்ச்சியாக இந்த சாக்கடை கழிவு நீர்கள், இந்த சாக்கடை கழிவு நீர்கள்லாம் இங்க இருக்கக்கூடிய ஏரிகளில் போய் கலக்குது. இவங்க எதையுமே பாதுகாக்க கிடையாது. சாமானிய வீட்டு பிள்ளைகள் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த குடும்பம் மட்டும் பாத்தீங்கன்னா பல ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படி அது சாத்தியப்பட்டுச்சு? இன்னைக்கு தங்கம் எட்டா கனவா போய்கிட்டு இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. பெண்களால வந்து இன்னைக்கு ஒரு சவரம் ரெண்டு சவரம் இன்னைக்கு போயிட்டு ஒரு குழந்தைக்கு காது குத்து வச்சிருக்கீங்க, இல்ல ஒரு திருமண நிகழ்ச்சி வச்சிருக்கீங்கன்னா தங்கம் வாங்க முடியுதா உங்களால? எந்த அளவுக்கு மாத்தி வச்சிருக்காங்க பாருங்க. ஆனா அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு நபரால 30 கோடிக்கு வாட்ச் வாங்கிட்டாரு. ஒரு வாட்சோட விலை 30 கோடி. தங்கத்தை கொண்டு போய் நீங்க திரும்ப வித்தீங்கன்னா உங்களுக்கு காசு வரும், அந்த வாட்சை வித்தீங்கன்னா காசே வராது. அப்ப எந்த அளவுக்கு பணம் கொழுத்து போய் கிடந்தா ஒரு குடும்பம் மட்டும் 30 கோடிக்கு வாட்ச் கிட்டோம். நம்ம ஒருவேளை சோத்துக்கு நம்ம வந்து கையேந்த வச்சுக்கிட்டு ரேஷன் கடைக்கு வாழ்றது, இதை செய்ய அதை செய்யின்றது. தொடர்ச்சியாக இந்த டாஸ்மாக்கை மூடுறதுக்கு வழிவகை பண்றது கிடையாது, இந்த கஞ்சாவை ஒழிக்கிறதுக்கான வழிவகை பண்றது கிடையாது, மக்கள் நிம்மதியா வாழ்றதுக்கான வழிவகை பண்றது கிடையாது, வேலை வாய்ப்பை சரி செஞ்சு கொடுக்கறதே கிடையாது. ஒவ்வொரு முறையும் இதே சிக்கலை நம்ம பல வருஷம் பார்த்துட்டோம். இப்ப நான் தீய சக்திக்கு ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன். நீ சரியான களத்துல ஒரு வீரனை நீ பார்த்ததே கிடையாது. இது வரைக்கும் நீ அரசியல் களத்துல பார்த்ததெல்லாம் வேற. இன்றைக்கு அரசியல் களத்துக்குள்ள தளபதி விஜய்னு ஒருத்தர் வந்துட்டாரு. அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் தளபதி விஜய் வருகைக்கு முன் வருகைக்கு பின்னுதான். சோ எங்காட்டம் இனிமேட்டு வெறித்தனமா தான் இருக்கும். அண்ணா, எவன் உனக்கெல்லாம் பயமா இருக்கோ இப்பவே டிக்கெட் வாங்கிட்டு வெளியூர் ஓடி போயிரு, சரியா? அதான் உனக்கு நல்லது. ஏன்னா தளபதி அவர்கள் பிரச்சாரத்தை தொடங்குறதுக்கான முடிவு எடுத்திருக்கிறாரு. அவர் பிரச்சாரத்தை தொடங்கி சிட்டிக்குள்ள வரும்போது நீ சிஎம் இருந்தாலும் சரி கோட்டைக்கு போக முடியாது, பிளாக் ஆயிடும், பிளாக். புரியுதுங்களா? பெரியாருக்கு வந்த சோதனை, உதயநிதி வந்து இளம் பெரியாராம். இது என்னடா கொடுமையா இருக்குது? இளம் பெரியார் எந்த வகையில பெரியாரு? சரி, பெரியார் திமுக பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்கான்றது நான் அடுத்து என்னுடைய ஊடகத்தில் நான் சொல்றேன், நீங்க அது மூலம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எவ்வளவு கேவலமத்த வேலை செஞ்சு வச்சிருக்கு இந்த திமுக அரசாங்கன்றது உங்களுக்கு புரியும். ஸோ மக்கள் ஒரே ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருங்க. ஒரு எப்பயுமே சின்ன சின்ன சந்தோஷத்துக்கோ அன்னைக்கு பொழப்புக்கு கையில காசு வருதுன்னு சொல்லிட்டு நீங்க அதை வாங்கிட்டு நீங்க போயிட்டீங்கன்னாக்கா கடைசி வரைக்கும் நம்ம அடிமையாக தான் இருக்கணும். நம்ம முதல் விஷயம், எந்த தவறு நடந்தாலும் தைரியமா கேள்வி கேளுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் டிவிகே கட்சி நிச்சயமா துணை நிற்கும். தளபதி விஜய் அவர்கள் அந்த வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு பிரச்சனை நடக்குதா கால் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து கோர்ட்டுக்கு போகணுமா கால் பண்ணுங்க, நம்ம அட்வொகேட்ஸ் வருவாங்க. உங்களுக்கு பொது பிரச்சனை என்ன பிரச்சனை இருந்தாலும் கால் பண்ணுங்க. பெண்கள் தயவு செஞ்சு பயப்படாதீங்க. அந்த ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன், இந்த பொறுக்கி பயலுங்க மிரட்டுறானுங்கன்னு தயவு செஞ்சு பயப்படவே பயப்படாதீங்க.
உங்களை மிரட்டுறது ஊட்டுறது இந்த வார்த்தை வந்துச்சுனாக்கா நேரடியா நீங்க வந்து மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லுங்க, இல்ல அதுக்கு தனியா ஒரு பிரத்யேக நம்பர் நான் தர சொல்றேன், அந்த நம்பர் கொடுங்க. எவனா இருந்தாலும் சரி, அது எமனா இருந்தாலும் சரி, டிவிக்கு வந்து நிற்கும். இனிமேட்டு இந்த பெண்கள் மீது குழந்தைகள் மீது நீங்க கை வச்சீங்கன்னாக்கா ஆட்சி மாறட்டும் தளபதிட்ட சொல்லி முறையா அவனுடைய ஆண் உறுப்பை டாக்டரை வச்சு நான் எடுக்க சொல்றேன். இனிமேட்டு உங்களுக்கு அந்த சட்டத்தை கொண்டு வந்தா மட்டும் தான் நீங்க உருப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிக்கிறதுக்கு பெண்கள் நீங்களும் முதல்ல வந்து ஒரு ஸ்டெப் நீங்க என்ன செய்யணும்னாக்கா, இந்த போதை எந்த அளவுக்கு உங்களை சமூகத்துல பாதிச்சிருக்குன்றதை நீங்க வந்து ஒரு வீடியோ எடுங்க. அந்த வீடியோ எடுத்து நீங்கள் வந்து வலைதளத்துல கொடுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து வருமானம் இல்லாம நீங்க தவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, எந்த அளவுக்கு உங்களுடைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தேர்தல் பிரச்சாரத்துக்காக நீங்க பாத்தீங்கன்னாக்கா எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ ரெடி பண்றோம். அதுல வந்து உங்களுடைய கோரிக்கையெல்லாம் என்ன, உங்களுடைய விண்ணப்பம் என்ன, தளபதி ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்கள், எந்த தீய சக்தி இங்க இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, எல்லா விஷயத்தையும் நீங்க மேற்கோள் காட்டினீங்கன்னா நிச்சயமா அது சரி செய்யப்படும். 2026 இன்னும் ஆக்க பொறுத்த ஆற பொறுத்த மாதிரி ஒரு 3 மாசம் தான். அதுக்கப்புறம் இந்த ஆட்சியை முச்சந்தி கொண்டு வந்துட்டு தளபதி விஜய் அவர்கள் ஆட்சியில வந்து முதலமைச்சராக உட்காருவார், உங்க பிரச்சனை எல்லாம் நிச்சயமா தீரும்னு சொல்லிட்டு வாய்ப்பளித்த இந்த நல்ல உள்ளங்களுக்கு குறிப்பா செஞ்சிருக்கின்றதை நம்ம பேசுவோம். இந்த தொகுதி
மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு.
பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பசுமாட்டை ஒருத்தன் பாலியல் வன்புணர்வு செஞ்சான் போதையில போட்டு, அவங்க வகைராதான் இது. உச்சபட்ச போதையில பல்லாவரத்துல பாலியல் வன்புணர்வு ஒரு பசுமாட்டுக்கு, அதாவது பாதுகாப்பு இல்லை அப்படின்ட்டு. இதுல என்ன ஒரு விசேஷம்னாக்கா, முதல்வர் சொல்றாரு குடிக்கிறவன் எல்லாத்தையும் வந்து குடிக்க விடாம போய் தடுத்துக்கணுமா? இது ஏன் வேலையா உன் வேலையா? குடிக்கிறவனை கையை பிடிச்சி குடிக்க விடாம தடுக்க வேண்டியது யாரு வேலை? இப்ப பாருங்க, இந்த பச்சை மண்ணு இங்க வந்து நின்றுகிட்டு கிடக்கு. இப்ப இது என்ன சொல்லுச்சு தெரியுமா? எனக்கும் பாதுகாப்பு இல்லாம போயிடும், எனக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கன்னு கேட்டுச்சு. சரி, நான் இப்ப என்ன தெரியுமா சொன்னேன், சரிப்பா இந்த மாடுகள்லாம் வச்சு ஒருத்தர் மாநாடு போட்டாரு, அவர்கிட்ட போய் உங்க பிரச்சனையை சொல்லலாம்லன்னு கேட்டேன். அப்படி கேட்டதுக்கு அது என்ன தெரியுமா சொல்லுச்சு, நான் உங்ககிட்ட பாதுகாப்பு தான் கேட்டு வந்தேன், என்னையே கொண்டு போய் பலிகடாவாக்குறேன்னு கேட்டுச்சு. என்னடா சொல்றேன், சரி செல்லம் சொன்னேடா. இப்போ இது ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்க பேசணும். இந்த பிரச்சனையை பத்தி பேசும்போது கூட இன்னொருத்தரை பத்தியும் பேசணும். ஏன்னா கூட்டு போங்க, பாவம் அந்த புள்ள பாதுகாப்பு அனுப்பிச்சு வைங்க. எப்ப யாருக்கெல்லாம் திமுக காரங்கள்ல தெரியாம கூட்டு போ, கவலைப்படாதீங்க. மக்களுக்கு மட்டும் இல்ல மாடுகளுக்கும் சேர்த்து ஒரு சரியான தம்பிகள்னு சொல்லிட்டு 2 பேரு பயங்கரமா உக்கிரமா பேசுறது. நீதி வழங்கும் போது நியாயத்தை.
கேக்குதா? மக்கள் விரும்பும் முதல்வர் அண்ணன் தளபதி விஜய் அவர்களின் ஆணைக்கிணங்க மற்றும் மாநில அரசையும் கதறவிட்டு இன்றைய தினம் அருட்பெருஞ்சோதி நாளில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த கூட்டம் மூலமாக மக்களுக்கு அரசியல் அறிவையும் தெரியப்படுத்தவும் நாளைய தீர்ப்பை மாற்றியமைக்க தேர்தலில் நாங்கள் மக்களுக்காக உழைக்கும் கட்சி, அதுவே தமிழக வெற்றி கழகம். மக்களுக்காகவே இருக்கும் கட்சி. நாங்கள் ஒன்றும் நாடகம் நடத்தும் கட்சி அல்ல. திமுக தீய சக்தியை போல இருக்கும் கூட்டம் இல்ல. உண்மையான தளபதிக்காக உழைக்கும் கூட்டம் இது. ஆனா அமைதிக்கு பின்னாடி வீரம் ஒன்று இருக்குது. அது ஃபர்ஸ்ட் கத்துக்கோங்க தளபதி கிட்ட. உழைக்கும் உண்மையான மக்கள் எல்லா டெல்லியில் முதலமைச்சராக அமர செய்வார். பார்க்கலாம், தீய சக்தியா திமுக இல்ல தூய சக்தியான தவெகவா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
உலகையே ஆண்டு கொண்டிருக்கும் எம்பெருமான் பிறந்திருக்கும் மாவட்ட கழக நிர்வாகிகளே, மாநில கழக நிர்வாகிகளே.